ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா Ragi rava dosa எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்களா? ராகி ஒரு கப் எடுத்திங்கன்னா ரவா வந்து முக்கால் கப் எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு பவுலில் போட்டு உப்பு போட்டு தண்ணி அது மூழ்கிற அளவுக்கு ஊற்றி கரைச்சி ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் விடுங்க. ரா இது ரவா வந்து ஊறி வரும், கெட்டியாயிடும். அதுக்கப்புறம் இதுக்கிடையில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகா, கேரட்டு துருவி வச்சுக்கோங்க. இதெல்லாம் வதக்கி இஞ்சி இஞ்சி துருவி போட்டிருக்கேன். இதெல்லாம் வதக்கி கொத்தமல்லி நல்லா நறுக்கி போட்டு அதில் கலந்து தேவையான அளவு தண்ணி, நான் காமிச்ச கன்சிஸ்டன்சி இருக்கணும் தண்ணி, அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு தண் தோசைக்கல்லு நல்லா சூடாக இருக்கணும், அதுதான் அதுக்கு இது முக்கியம். அப்படி எடுத்து ஊற்றுனீங்கன்னா இந்த மாதிரி வரும் உங்களுக்கு Ragi rava dosa. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பாய் நண்பர்களே.